ஹரி ஓம் ஸ்ரீ சத் ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு நம்ம வாஸ்து டிவியில் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பஞ்சபூத சக்திகளால் ஆனதுதான் நம்மளுடைய உடலும் இந்த உலகமும். அதில் நீர் சக்தின்னு சொல்லக்கூடிய வீட்லேயோ ஃபேக்ட்ரிலேயோ ஆஃபீஸ்லேயோ வாஸ்து குறைபாடு, நீர் சக்தி உள்ள இடத்துல நீர் சக்தியினுடைய குறைபாடுகள் ஏற்பட்டால் வரக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளங்கள் என்ன, எங்களுடைய மெடிக்கல் வாஸ்து சயின்ஸ் படி என்ன மாதிரி அதில் வந்து ஹெல்த் ப்ராப்ளங்கள் ஏற்படுங்கிறத இப்போ பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் அல்லது ஆஃபீஸில் ஃபேக்ட்ரியில் நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய ஈசானியம் தான் வந்து நீரினுடைய சக்தி பொருந்திய இடம். பஞ்சபூத சக்திகள் நீர் சக்தியினுடைய இடம் வந்து நார்த் ஈஸ்ட். அந்த இடத்துல வந்து வாஸ்து குறைபாடுகள் ஏற்பட்டால், அதாவது அந்த நீர் சக்தியினுடைய குறைபாடுகள் ஏற்பட்டால், நீர் சக்தியினுடைய குறைபாடுகள்னா அந்த நார்த் ஈஸ்ட்ல வந்து உங்களுக்கு மாடிப்படிகள் இருந்தாலோ, நார்த் ஈஸ்ட்ல லிஃப்ட் இருந்தாலோ, நார்த் ஈஸ்ட்ல வந்து செப்டி டேங்க் போட்டிருந்தாலோ, நார்த் ஈஸ்ட் பில்டிங்கில் வந்து கட்டாக இருந்தாலோ, நார்த் ஈஸ்டில் பில்டிங்கே எக்ஸ்டென்ஷன் ஆகியிருந்தாலோ, அதனால ஏற்படக்கூடிய நீர் சக்தியினுடைய எனர்ஜி குறைபாடுகள் ஏற்படும். இதனால அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு, ஆண்களுக்கு எந்த மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம் ஏற்படும்னா, நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நீர் சக்தின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளட் சம்பந்தமானது. அதாவது பிபி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிளட் பியூரிஃபிகேஷன் கம்மியாகும், அதனால வரக்கூடிய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பஞ்சபூத சக்திகளில் உடம்புல வந்து நீர் சக்தியினுடைய அம்சம் கம்மியானால் அதனால என்னென்ன உடல் நல குறைபாடு ஏற்படுமோ அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீர் சக்திகளுடைய குறைபாடுனால பிளட் வந்து அதனுடைய திக்னஸ் அதிகமாகி ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம், நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை வந்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க பாடிகளில் அந்த நீர் சக்தியினுடைய அம்சங்கள் கம்மியாகும் போது அந்த தாக்கங்கள், அந்த எனர்ஜிகள் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக, அந்த தாக்கங்கள் அதிகமாகிட்டு இருக்கும். இதனால் உள்ள பாதிப்புகள் இதை வந்து நம்ம சித்தர்கள் முறைப்படி அதை இடிக்காமல் அந்த இடத்தோட எனர்ஜிகளை, அந்த நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஈசானியத்தில் உள்ள அந்த நீர் சக்தியினுடைய இதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணும்போது இதனால் உள்ள தாக்கங்கள் வந்து உங்களுக்கு வந்து நியூட்ரலைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நன்றி நேயர்களே. நாளை இன்னொரு முக்கியமான ஒரு விளக்கத்தோட, வாஸ்து சம்பந்தமான சயின்டிஃபிக்கான விளக்கத்தோட உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.